வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என மேலிட தலைவர்களை வலியுறுத்துவோம் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் கூறினார். இதுகுறித்து பாளையில் நிருபர்களிடம் அவர் கூறியதாவது.
ஒரு வலுவான மக்கள் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில், அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் பேரியக்கம் தனித்து தேர்தலில் போட்டியிட்டது. எழுபத்தி ஏழிலே இருபத்தி ஆறு இடங்களிலும் எண்பத்தி ஒன்பதிலே இருபத்தி ஏழு இடங்களிலும் தனித்து நின்று வெற்றி பெற்றது. அவ்வளவு பெரிய மக்கள் சக்தியாக இருக்கின்ற காங்கிரஸ் இயக்கம் வருகின்ற தேர்தலிலே அதிகமான இடங்களிலே போட்டியிட நமது கூட்டணி கட்சியிடம் கேட்டு அதிகமான இடங்களை பெற வேண்டும்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபதாறு சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பெற்று
ஆட்சியில் பங்கு கேட்க காங்கிரஸ் இயக்கம்
போட்டியிட வேண்டும்.
ஆட்சியிலும் பங்கு கேட்க வேண்டும். கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுகின்ற அளவில் காங்கிரஸ் இயக்கம் ஒரு மக்கள் சக்தியாக விளங்கி வருகிறதா, நாம் ஆட்சியிலும் பங்கு கேட்டு பெற்று காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் பணியாற்றுகின்ற அந்த வாய்ப்பை பெற வேண்டும் காங்கிரஸ்.
ஆட்சியில் பங்கு பெற வேண்டும்.
அதுதான் காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவருடைய கருத்தாகவும் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது.
அனைவரின் கருத்தாகவும் எண்ணமாகவும் இருக்கிறது.
ஆகவே இதனை கருத்தில் கொண்டு காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மேலிட தலைவர்களுக்கு இந்த கருத்தை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆட்சியில்
ஆகவே அதிகமான இடங்களில் போட்டியிடுகின்ற வாய்ப்பை பெற வேண்டும்.
அதிகமான
கூட்டணியில் பங்கு பெறுகின்ற அளவிலே நமது இயக்கம் வலுவான அந்த அந்தஸ்தில் இருக்கிறது, அதையும் பெற்று தர வேண்டும் என்று மேலிடத்திற்கு நான் இந்த கோரிக்கையை நான் வைக்க இருக்கின்றேன்.
கூட்டணி கட்சி
அதுபோன்று தென் மாவட்டங்களிலே காங்கிரஸ் இயக்கம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு மாவட்ட தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற நேரத்திலே, அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற நேரத்திலே இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த முக்கியத்துவம் அளிக்க வேண்டும்.
நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். ஒரே ஒரே நிமிஷம் கூப்பிட்டா, ஒரே நிமிஷம் கூப்பிடு.
வேட்பாளர்கள் தெரிவு சென்ற பொழுது மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும் மேலிடத்திற்கு தெரிவிக்கின்றேன்.
ஒரே ஒரே மீட்டிங்கில் இருக்கேன், கூப்பிடு.
அதுபோன்று காங்கிரஸ் இயக்கம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய அளவிலே மக்கள் சக்தியை பெற்று நாம் பணியாற்றுகிற பொழுது மத்தியில் ராகுல் காந்தியினுடைய ஆட்சியும் அமைய இருக்கிறது.
சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும்.
ஆகவே அதற்கு துணையாக நாம் தென் மாவட்டங்களிலே காங்கிரஸ் இயக்கத்தை வலுப்படுத்தி ராகுல் காந்தியினுடைய தலைமையை அகில இந்திய அளவிலே நாம் கொண்டு வருகின்ற அளவிலே நாம் அதற்கான அனைத்து முயற்சிகளிலும் இறங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தென் மாவட்டங்களில்
பணகுடியில்
அதிகளவில் ரோடுகளை பெற்று
நேஷனல் ஹைவேஸ் அந்த ரோட்டில் அருகிலேயே காமராஜர் சதுக்கத்திலே பெருந்தலைவர் காமராஜர், இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி வெண்கல சிலை முழுவதும் வெண்கல சிலையில் அமைக்கப்பட இருக்கிறது.
ராஜீவ்காந்தி
அதற்கு மாநில தலைவரிடம் சொல்லியிருக்கிறோம். மாநில தலைவரிடம் சொல்லி அகில இந்திய அளவிலே
தலைமையை வலுப்படுத்த முயற்சி.
பிரியா காந்தி போன்ற தலைவர்களை அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். மல்லிகார்ஜுன கார்கே போன்ற அகில இந்திய தலைவர்களை அழைத்து வந்து மிகப்பெரிய அளவில் இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த விழா அமைப்பை அருமை சகோதரர் ஜோதி அவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மிகப்பெரிய அளவிலே மக்களை திரட்டி மகத்தான ஒரு பெரும் விழாவாக நடத்த இருக்கிறோம். அதனை மாநில தலைவர் கருத்திற்கு கொண்டு சென்று அகில இந்திய தலைவர்களை அழைத்து வர வந்து வந்து மிக விரைவாக அந்த சிலை திறப்பு விழாவிலே நடத்த வேண்டும் என்று மாநில தலைவரை கேட்டிருக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.